சம்பூர் அனல் மின் நிலையம் தொடர்பில் பொய் வாக்குறுதிகளை வழங்கிய அரசியல் தலைவர்கள் பதவி விலக வேண்டும் என மக்கள் வலியுறுத்துகின்றனர்.
இந்த வருடத்திற்குள் அனல் மின் நிலையத்தின் நிர்மாணப் பணிகளை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அரசியல்வாதிகள் வாக்குறுதி அளித்தாலும் மின் நிலையத்தின் நிர்மாணப் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்குள்ள நிறுத்தப்படுவோம், கண்டு கண்டிப்பா நிறுத்துவோம். நிறுத்த இல்லை என்று சொல்லி சொன்னா நாங்க பதவி விலகுவோம் என்று சொல்லி முக்கியமான அரசியல் தலைவர்கள் சுமந்திரன் போன்ற, சம்பந்தர் ஐயா போன்ற அரசியல் தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நடந்து கொண்டிருக்கிற புதினம் என்ன? உண்மையிலே இது ஒரு வேடிக்கை விஷயமானது. வாக்கு மூலங்களை கொடுத்து கொடுத்து மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறதா தான் தெரிய தென்படுது. இன்றைக்கு வரைக்கும் ஏமாந்து கொண்டது இனியும் நாங்கள் ஏமாற போறோமா? நெருப்புக்கு மேல நின்று கொண்டிருக்கிற மக்கள் நாங்கள். அப்ப நெருப்புக்கு மேல நின்று கொண்டிருக்கிற எங்களுக்கு நீங்க சாதாரணமாக ஒரு வாக்குமூலத்தை மட்டும் தந்து எங்களை தணிக்க முடியாது. நிலையம் தொடர்பாக இருந்தா வாக்களிச்சதை போல சம்பந்தரையா சுமந்திரன் ஐயாங்க பதவி விலகுவாங்களா? நிச்சயமா விலக வேணும். அப்படி விலகினாதான் அடுத்த கட்டம், அடுத்த தலைமுறை இந்த அனல் நிலையத்துக்கு எதிராக இதை போல பசுமை புரட்சி தொடர்பான நடவடிக்கைகள்ல துணிச்சலோடு ஈடுபடுவாங்க, மக்களை காப்பாற்றுவாங்க.
தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் சுமந்திரன் ஐயா கூறிய விடயம் மக்களுக்கு என்னவென்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த அனல் மின் நிலையம் மூடப்படும் அல்லது நாங்கள் பதவி விலகுவோம் என்ற ஒரு வாக்குறுதியை மக்களிடம் கொடுத்திருந்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் கடந்தும் துரிதமான அனல் மின் நிலைய வேலை திட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றதை தவிர இதுவரைக்கும் மூடப்படவில்லை. சம்பந்தன் ஐயாவும் சுமந்திரன் ஐயாவும் இன்னும் பதவி விலகவும் இல்லை. இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுமந்திரன் ஐயாவும் சம்பந்தன் ஐயாவும் இது நிறுத்தப்படுமா அல்லது தொடரப்படுமா அல்லது பதவி விலகப்படுமா என்ற ஒரு கேள்வித்தான் அவர்கள் இன்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் மக்களுக்கு இந்த இதை பதிலளிக்க வேண்டியதாக இருக்கிறது.